ஏய் நட்டு வைடா, நம்ம வீட்டில் முளைக்கிட்டது ஏன்டா திங்கிற? ஏய் துப்பு, எங்கிருந்து எடுத்துட்டு வந்த? எங்கிருந்த? அம்மாயி கொடுத்துச்சா? எங்கிருந்து எடுத்துட்டு வந்த?
வீட்டுக்கு.
Hari like done, thank you thank you தம்பி, thank you Hari sir, thank you. அப்புறம் என்ன பண்ற? சாப்பிட்டாச்சா? வணக்கம் வணக்கம், ஹாய். என்ன பண்றீங்க? சாரி கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நான் சாப்பிட்டேன், நானும் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டு வீடியோ எடிட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்தாச்சு.
அம்மா, இதெல்லாம் நான் முளைக்க போறது இல்லை, பழசுல முளைக்கே போக மாட்டேன்.
அது சாப்பிட்டா அது ஐ லீவு தான். ஓகே ஓகே, என்ஜாய், ஜாலியாக இருப்பீங்க இன்னைக்கு.
அம்மா, இது தண்ணிக்குள்ள ஓட்டலாமா?
ம், ஸ்லோவா போ.
ஆ, அண்ணா தண்ணி.
வணக்கம் பிரியா, வணக்கம்.
அம்மா, அண்ணா தண்ணிக்குள்ள ஓட்டலாம்.
சாப்பிட்டீங்களா? இரு வீடியோ பார்த்துட்டு வரேன். ஓகே அண்ணா, போய் பார்த்துட்டு வாங்க அண்ணா.
இந்த குச்சி நான் எப்படி சரியா பிடிக்கும்? மலை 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 மலை. அப்படி ஏறலாமா?
ம்.
நான் ஏறிடல மலைக்குள்ள.
ஏய் எனக்கெல்லாம் விளையாட தெரியாது. ஹரிஸ் நீங்கள் தானா? ஆமாம், நான் தான் ஹரிஸு. இந்த ஹரிஸ் இல்லை, வேற ஹரிஸுப்பா. நீ வேற கம்முன்னு இருப்பா. இது புதுசாக வந்திருக்க பையன். பழனி சாப்பிட்டே ஐஷு? சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. ஹாய் ராஜா, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ராஜா. ஹாய் ஹாய், எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ராஜா, நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்க எல்லாருமே மெசேஜ் பண்ணுங்க. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பெயர்ல ஏதோ சம்பவம் நடந்திருக்கும் போல. இல்ல, ஆல்ரெடி ஒரு பையன் ஹரிஸ்னு சொல்லி வந்திருந்தான். இப்போ அவன் வர்றதில்ல. அதனால அந்த பையன் தான் நீங்களோன்னு சொல்லி கேட்குறாங்க ஹரிஷ், வேற ஒன்றும் இல்லை. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டேன், நன்றி ராஜா. அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கேன். கருப்பு பேரழகா, ஏங்க ஏன் முகமது கிண்டல் பண்றீங்க? அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஹேமந்த் ஹாய் ஹேமந்த், நல்லா இருக்கீங்களா ஹேமந்த்? அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் போட்டிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் எல்லாமே பாருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து சொல்லுங்க.
சரி.
கமெண்ட் பண்ணுங்க. போய் வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோகிலா ஹேமந்த் நல்லா இருக்கேன். நீங்க எந்த ஊர்? நான் ஈரோடு ஹேமந்த், ஈரோடு. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் மெசேஜ் பண்ணுங்க. என்ன தலை அழுகிற மாதிரி இருக்கு, கண்ணு வேக்குது போல. ஒரு விஷயம் சொல்றேன், நம்மால மத்தவங்க தான் அழுகணும், நம்ம அழுகக்கூடாது. கண்டிப்பா கண்டிப்பா அண்ணா. Okay okay. நேற்று அந்த தம்பி வீடியோ பார்த்தேன், அவ்வளோ ஜாலியாக பேசினார்.
இந்த விழுந்துருச்சுல கத்தி.
உங்களையும் அக்கா அக்கான்னு பாசமாக கூப்பிட்டுனே இருந்தார். அப்படிதான் கூப்பிடுவான். சரி விடுங்க, என்னை மறுபடியும் கஷ்டப்படுத்த வைக்க பார்க்குறீங்க எல்லாரும். ஆ அவரைக்காய் comment done. Thank you thank you Hari. Okay Mohanram, hi Mohanram, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மோகன்ராம். நானும் ஈரோடு தான். அப்படியா ஹேமந்த்? Super super. ஏன் ஈரோட்டில் எங்கே இருக்கீங்க? Hi Mohanraj, good morning.
இங்க பரவாயில்ல, எடுத்து வெட்டலாம்.
Good morning Mohanram, நல்லா இருக்கீங்களா? Like done. Thank you thank you thank you.
இதோட
எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்நாக்ஸ் என்ன சமைச்சா இஷு? ஸ்நாக்ஸா இன்னைக்கா? இன்னைக்கெல்லாம் எதுவும் ஸ்நாக்ஸ் இல்லைங்க. ரெண்டு பேர் கடைக்கு போயிட்டு அது என்னது மசால் போண்டாவும் மெதுவடையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காலையில் எங்கள் அப்பா மெதுவடை வாங்கிட்டு வந்தாங்க, அதான் சாப்பிட்டோம், வேறலாம் எதுவும் இல்லை. ஓகே அக்கா. Okay Mohanraj. All friends like comment subscribe and share. ஆமாங்க, சாப்பிட்டேன் ராஜா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கொல்லம்பாளையம், கொல்லம்பாளையமா? நான் இங்கே தாங்க, பிஎஸ் பார்க்கு கிட்ட. ஃபர்ஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் நாங்கள் கொல்லம்பாளையத்தில் தான் வீடு எடுத்திருந்தோம். Hi Lisha, already subscriber done தான் அக்கா. அப்படியா? ஓகே ஓகே மோகன் மோகன். ஹாய் லிஷா, எப்படி இருக்கீங்க லிஷா? Hi hi. Sivasankar, எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு கவலையா இருக்கு. சீக்கிரம் கல்யாணம் ஆயிரு, கவலைப்படாதீங்க சிவசங்கர். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நீங்க கஷ்டப்படுத்த பார்க்கல, நம்ம எல்லாம் சும்மா இருந்தா கூட அந்த நேம்ல இருந்து ஐடி வரும்போது உங்களுக்கு கஷ்டமாகிடும் போல. கண்டிப்பா பிரியா, என்ன பண்றது, வருவாங்க, வெயிட் பண்ணலாம். ஆ Mohanram like and subscribe friends. ஆமாங்க, எல்லாரும் தயவு செஞ்சு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸ்வீட் சோல் ஹாய் அக்கா. கல்யா கயல் நந்தினி ஹாய். கையை வெட்டிக்குவ. கயல் நந்தினி ஹாய். கயல் நந்தினி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கடா. ரித்திகா ஹாய். ரித்திகா. சூர்யா அக்கா எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சூர்யா. ரித்திகா எனக்கு உங்க பேர் ரொம்ப பிடிக்கும் ரித்திகா. எல்லாரும் அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் சக்திவேல், எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருக்க எல்லாருமே மெசேஜ் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சா சக்திவேல்? சூர்யா நீங்க சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். ரித்திகா நீங்க சாப்பிட்டாச்சா? லைவ்ல இருக்க எல்லாருமே மெசேஜ் பண்ணுங்க. ஹாய் ஹாய், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டீங்களா? பாப்பாவை பார்க்கணும். எந்த பாப்பாவை பார்க்கணும் ராஜா? உங்கள் வீடியோஸ் எல்லாம் சூப்பர். Thank you Hari. ஆனால் என்ன வியூஸ் தான் போக மாட்டேங்குது. தொடர்ந்து போடுவோம், கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஹாய் ஹாய், லைவ்ல இருக்க எல்லாருமே பண்ணுங்க. இங்கேயே உட்காந்துரு, எங்கேயும் போயிடாத.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம். ஹாய் ஹேமந்த், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு உங்கள் வீடியோஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. Thank you Hemant, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க, வீடியோஸ் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you thank you. எல்லாரும் மெசேஜ் பண்ணுங்க. எல்லாருமே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாய். கணவர் ஆக்டிங் செம்ம. அப்படியா? அப்ப எங்க ஆக்டிங் நல்லா இல்ல, கணவர் ஆக்டிங் தான் நல்லா இருக்குது இல்ல? ஏய் ஏய் அப்படி வச்சு எங்கேயாவது இதுல இதா பற்ற போகுது, ஷார்ப்பா இருக்கு. ஆ பிரசன்னா வாங்க, பிரசன்னா வாங்க வாங்க வாங்க. ஹரிக்கிட்ட பேசுனீங்களா? எப்படி இருக்காங்க ரெண்டு பேரும்? தயிர் உடம்பு சரி, நீங்க சாப்பிட்டீங்களா? மேடம் அன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, இப்ப எப்படி இருக்காங்க? பேசுனீங்கன்னா கேட்டதா சொன்னேன்னு சொல்லுங்க. அவங்களாம் மெசேஜ் பண்ணா கூட ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்பு பிரியா எப்படி இருக்கீங்க? இதயம் எங்கே போகுது? இதயம் எங்கேயும் போகலைங்க, இங்கே தாங்க இருக்கு. இதயம் எங்க போக போகுது? இங்கே தான் இருக்கு. ஆஹ் Nellai Rani official, hi hi Nellai Rani, எப்படி? நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெல்லை ராணி நல்லா இருக்கீங்களா? ஹாய் சாமி, இங்க வா. அம்மா இங்க இருக்கேன், அம்மா இங்க இருக்கேன், இங்க இங்க வெயிலா இருக்கா, அம்மா இங்க உட்காந்துக்கிறேன். நீ எங்கே போயிடாத. அப்பு ப்ரோ எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அப்பு பிரியா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கோம். உங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்கோம். இதோ நான் வந்துட்டேன், வாங்க அப்பு பிரியா. நெல்லை ராணி அஃபிஷியல் ஹாய். எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் ஹாய். எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்பு பிரியா. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்பு ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் லைக் போட்டேன்னு எனக்காக கொஞ்சம் சிரிங்க பார்ப்போம். சிரிச்சிட்டேன் அண்ணா. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லா சிரி. ஹாய் my dear bro வாங்க, வணக்கம் ஹரி ப்ரோ. உங்கள் நேம் என்ன? என் பேர் ஐஸ்வர்யா ஹேமந்த். சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம். உனக்கு அழகு சிரிப்பு உங்கள் புன்னகையோடு மலரட்டும். இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம் அப்போ அண்ணா. எல்லாரும் நம்ம live இருக்கவங்க நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆஸ் பியூட்டி சகீம் ஹாய்டா. ரித்திகா ரீல்ஸில் பார்த்தேன் க்யூட்டாக இருக்கீங்க. Thank you thank you Rithika. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கடா. ஜெயக்குமார் உந்தன் முகம் ஒரு தேவதை. Thank you Jayakumar. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாரும். ரொம்ப நேரம் பதிமூணு லைக்கில் தான் இருக்குது. யாராச்சும் லைக் பண்ணனா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ ப்ரோ காலை என்ன ஸ்பெஷல்? வாட்ச் ஹவர்ஸ் இன்னும் எவ்வளோ வரணும்? இன்னும் ஒரு மூவாயிரத்தி முந்நூறு வேணும்டா. இப்போ தான் ஆயிரத் மூவாயிரத்தி முந்நூறு. ஆ இப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு சில்லற வந்திருக்கு.
சுதாகர் I love அக்கா. Thank you Sudhakar Anna. I love you two அண்ணா. மோகன் என்ன டெலீட் பண்ணிட்டீங்க? அப்பு பிரியா, பூவை விட உன்னை அதிகமாக நேசிக்கிறேன். ஏனென்றால் பூவுக்கு வாசம் அதிகம், உனக்கு பாசம் அதிகம். நன்றி நன்றி அப்பு பிரியா. நான் பொங்கல் சாப்பாடு ரெண்டு வடை ஒரு காப்பி குடித்தேன். சூப்பர் சூப்பர் மோகன். இனிய காலை வணக்கம். குட் மார்னிங் குட் மார்னிங் மோகன். எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. உள்ளத்தில் வளர்ந்தவர் வந்தவர்களுக்கு நான் உட்கார இடம் கொடுத்தேன். உனக்கு மட்டும்தான் உள்ளத்தையே கொடுத்தேன் உன் அன்புக்காக. Thank you Appu Priya, thank you thank you. கவிதை சூப்பர் அக்கா. லைக் போட்டாச்சு. உங்கள் கண்கள் ஆடிக்கொண்டுதானே என் கண் மூச்சு ஆட வேண்டும். அப்படியா? மோகன் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹரி உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you. எங்கள் வீட்டில் சாப்பாடு சரியில்லை, உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரட்டுமா? வாங்க வாங்க, தாராளமாக வாங்க. லைவ்ல இருக்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் சாப்பாடு சரியில்லை, வாங்க அண்ணா. மோகன் அண்ணா நன்றி. ரித்திகா ஓகே அக்கா. ஓகே ரித்திகா, உங்களை மாதிரியே உங்கள் நேமும் க்யூட்டாக இருக்குது. Thank you thank you Hemanth. அப்படியே எல்லாரும் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஹாய். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம live வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஹரீஸ் உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணிட்டேன் பாருங்க அண்ணா. ஓகே. லைவ்ல இருக்க எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்? உங்கள் பேர் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் மோகன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லார் வீட்லேயும் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஜீவா. மோகன் அண்ணா சாப்பிட்டேன், உங்கள் வீடியோவில் கமெண்ட் போட்டிருக்கேன். Okay okay Jeeva. Hi Jeeva, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஜீவா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் ஜீவா நீங்கள்? இளங்கோ, தமிழக வெற்றி கழகம். கண்டிப்பாக கண்டிப்பாக இளங்கோ கார்த்தி. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உன்னோட கமெண்ட் காட்ட மாட்டேங்குதா தெரியலையே பிரியா. கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் ஹைட் ஆகிருக்கும். இந்த ரெண்டு மூணு நாளாக நிறைய பேரோட கமெண்ட்ஸ் ஹைட் ஆகுது பிரியா. தப்பாக எடுத்துக்காம மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக படிக்கிறேன். ராஜி ராஜி ஹாய் ராஜி, எப்படி இருக்கீங்க ராஜி? நல்லா இருக்கீங்களா? ஹாய்.
பலமுறை யோசித்தேன் இந்த பூமி. ராஜி ஹாய் ராஜி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi hi. பலமுறை யோசித்தேன் இந்த பூமியில் பிறந்தேன் என்று, ஒரு முறை யோசித்தேன் உன்னோட பழகும் போது ஆயிரம் முறை பிறக்கலாம் என்று. டிவின் ஹாய் டிவின் ஹாய் டிவின், எப்படி இருக்கீங்க? டாடி ஹாய் டிவின், நல்லா இருக்கீங்களா? ஜீவா நல்லா இருக்கீங்க, thank you thank you. மறுபடியும் பனி இருக்க காட்டுதா? புரியல புரியல பிரியா. குமரேஷ் ஹாய், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் குமரேஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே பதினாறு லைக் தான் இருக்குது, எல்லாரும் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய் டெவின், நான் ஈரோடு, நீங்கள் எந்த ஊர் டெவின்? குமரேசன் ஹாய் ஹாய். live ல இருக்க எல்லாருமே மெசேஜ் பண்ணுங்க. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிவா, நான் மலேசியா. அப்படியா அண்ணா? கணேசண்ணா குட் மார்னிங் அண்ணா. குமரேசன் ஓகே குமரேசன், நான் மலேசியா. சூப்பர் சூப்பர். உடல்நிலை சரியாயிடுச்சா? இன்னும் சொருவாக தெரியுது சோர்வாக தெரியுது. அப்படியே தாங்க இருக்கு, நம்பலாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு. எங்கேயும் ஓடிடாத.
இங்க ஓடிக்கிட்டீங்களா? போய் யாரோ நாடுல போற
மலேசியா சூப்பர் சூப்பர். சிவா உடல்நிலை.
இங்க சார்.
செந்தமிழ் ஹாய் செந்தமிழ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க செந்தமிழ். அதான் நான் பார்க்கல. என்னடா நீ பார்க்கல? புரியல பிரியா என்ன சொல்றீங்கன்னு. ஓகே ஹரி, ஓகே ஓகே.
இங்க பிள்ளைங்க.
சாப்பிட்டியா ஐஸ்மா? சாப்பிட்டாச்சாண்ணா கீரை. ஆனா உமர் அண்ணா வாங்க வாங்க. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதுகுவலி எப்படி இருக்கு? இப்போ கொஞ்சம் பெட்டர் அண்ணா. நேற்று வேற ஹாஸ்பிட்டல் போனோம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அக்கா மதியம் என்ன சாப்பாடு? மதியமும் அதே தாங்க, நம்ம ரெண்டு நேரத்துக்குலாம் செய்யறது இல்லை. காலையில செஞ்சதா இப்போ மதியமும். எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உமர் அண்ணா ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஓகே ஓகே மோகன். லெமன் கிங் உஸ்மன் ஹாய், குட் மார்னிங் அண்ணா, குட் மார்னிங். அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உஸ்மன் அண்ணா.
அண்ணி, இது எனக்கு நல்லா ஈஸியா இதுதான் ஈரோட்ல இருக்கு.
யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பார்க்கலையா?
நேத்திக்கு ஒர்க்கு நல்லா போகுது. ஓகே ஓகே மோகன். லைவும் கிளியரா தெரியல. இப்போ ஓகேவா? ஓகேவா ராமலிங்கம்? ஹாய் ராமலிங்கம், எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரோ எப்படி இருக்கா? நல்லா இருக்காரண்ணா? நல்லா இருக்காரண்ணா. ஒர்க்கு நல்லா போகுது. ஓகே ஓகே. நேத்திக்கு நான் பார்த்தேம்மா, அதனால தான் வந்துட்டு கேட்க முடியல, எனக்கு அதிகமாக வேலை. ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை உமர் அண்ணா. நவீன் ஹாய் நவீன். பெருமாள் உங்களுக்கு எந்த ஊர் பெருமாள்? நான் ஈரோடு பெருமாள். அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பெருமாள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சொல்ல வேண்டுமா? எனக்கு தான் வந்துக்கிட்டே இருக்குமே வேலை. அப்படியா? ஓகே ஓகே அண்ணா. சரி, என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு செய்யுங்க. சரிங்க அக்கா. ஓகே மோகன். பையன் எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா உமர் அண்ணா. லைவ்ல இருக்க எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பெருமாள் பதினெட்டு லைக் போட்டாச்சு, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெருமாள். நாரதர் நாரதர் நாராயணா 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 நாராயணா. வணக்கம் வணக்கம் நாதர். என்னது? வணக்கம் வணக்கம் நாதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நாதர், நீங்க எப்படி இருக்கீங்க? அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நாதர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம். பேக் பெயின் பரவாயில்லையா இஸ்மா? லைட்டாக நான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பெட்டர்னெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு லைட்டாக குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல். செல்வகுமார் சாருக்கு today birthday, so wish please wish. Hi Selvakumar, உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே. இந்த தங்கையோட இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேம்ஸ் டார்கெட். வணக்கம் சிஸ்டர். அப்பாட்ட போய் கேளு, உள்ள இருக்கான்னு போய் பாரு. வணக்கம் வணக்கம் அண்ணா. ஹரி மோகன் அண்ணா கமெண்ட் வந்துச்சா? ஹரி ஹாய். பெருமாள் தங்கச்சி உங்கள் பெயர் சொல்லுங்க. என் பேர் ஐஸ்வர்யா பெருமாள். நீங்க எப்படி இருக்கீங்க பெருமாள்? நாரதர் நான் நல்லா இருக்கேன், நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க அக்கா? எல்லாருமே நல்லா இருக்கோம் நாரதர். கவின் அக்கா உங்களுக்கு பெரிய மனசு, அதே போல பெரிய
உன்னைய விட மாட்டடா சாடவே.
லைக் பண்ணிட்டீங்களா நாரதர்? நன்றி நன்றி. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நாரதர்.
உனக்கு அம்மா தான்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். தங்கச்சி நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருக்கோம், நான் நல்லா இருக்கோம். நான் பூலோகத்தை சுற்றி பார்த்துட்டு வருகிறேன் சிஸ்டர். ஓகே நாரதர், போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. ஹாய் சாம்பார், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சு. பேஸ் ஃபேஸ் பியூட்டிஃபுல். யாராவது கலாய்ச்சிட போகிறாங்க சித்த கம்முன்னு இரு சாம்பார். லைவ்ல இருக்க எல்லாருமே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? குட் மார்னிங் எல்லாருக்கும். ம்
கோழி அம்மா கோழி அது
அவ்வளோதான், குட் ஆஃப்டர்நூன் ஆக போகுது. வா வாடா.
பாட போய் பாரு.
ஆ கண்ணுக்குட்டி, எந்த கண்ணுக்குட்டியே? பெருசா?
அந்த கவத்தை பிடிச்சி எப்படியாவது மோக்கனாங்க.
டாடி ஏய்,
ஐயா, அது பைசா போனா பிடிக்க முடியுமா? இங்க இருந்தாரு.
என்னால எப்படி பிடிக்க முடியும்? ஒரு நிமிஷமா அந்த கண்ணுக்குட்டி கா மூக்குனாங்க ஒரு ஒத்துக்குச்சாமா.
மிரண்டுக்குமே நம்ம மூக்கணாங்கவர் இருக்குது, இது வெட்டுக்கிட்டு.
சரி வா போய் பார்க்கலாம்.
பெரிய இல்லை. நீ பீஸா கிட்ட போனீங்கன்னா நான் போனா கண்டுபிடிக்கணுமோ? ஒரு ரூபாய் கொண்டு கிட்ட நான் கண்டுபிடிக்க பாருங்க. நேரத்தை விட்டு வந்தது தாத்தா இருக்கு.
நல்ல வேலை புடிச்சிருச்சு. வா ஏய், அது சுத்தமா எல்லாம் வந்து போச்சு. இப்படித்தான் விட்டு வச்சிருப்பீங்களா?
அப்படியே விடுங்க. நான் தான்
அப்படியே அந்த மூலையில போய் குறுக்காட்டு எங்கேயும் ஓடுறதுக்கு வழி இல்லாம.
மூக்கணாங்க வச்சு குடிச்சு கிடக்கணும். உங்க உங்க கண்ணு காலத்துல மூக்கணாங்க. ம் ம் நல்லா வேலை.
ஆ சிக்கிருச்சு. எருமை அத்துக்குச்சு சாமி. நல்லா இத்து போய் புடிச்சாலே இத்து போய் கிடக்குது.
ஏ விட்டு போய் இருந்திருக்குது, விட்டு போய் இருந்திருக்குது உள்ளத அந்த திருவாணியோட
ஏன் என்னாச்சு? ஆ
நம்ம
ரத்தம் வருதா?
தன்னை வளர்த்து.
போ, அப்பா காலில் ரத்தம் வருதான், போய் பாரு போ. இடிச்சுக்கிச்சு. போ உள்ள போ, வெயில தயவு செஞ்சு இருக்காத, போ உள்ள போடா.
நல்ல வேலை.
பாவமெல்லாம் அப்பா. நல்ல வேலை புடிச்சாச்சு. ஓட்டம் புடிச்சது ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. இத்த போய் அப்படி விட்டு வச்சிருக்கிறாங்க. என்னதான் பண்றது அப்பச்சி அம்மாயி.
என்னாச்சு?
கண்ணு குட்டி அத்துக்குச்சு மூக்குனாங்க.
என்னாச்சு? ஏன்?
ஹாய் ஹாய், live ல இருக்க எல்லாருமே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய், இருங்க ஒரே நிமிஷம் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட் பண்றேன். ம் ஹாய் ஹாய் சாமி, இங்கே இருங்க, அவ்வளோதான் வெயில் வந்துருச்சு. இருங்க, எது வரைக்கும் விட்டேன்னு சொல்லி தெரியல. அஜித் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. சாம்பாரோட முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே சாம்பார், நீங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். Thank you thank you sambar. Ajith hi Ajith, sorry reply பண்ண லேட் ஆயிருச்சு, அதுக்குள்ளே எருமை அத்துக்குச்சுன்னு சொல்லி அதை பிடிக்க போயிருந்தேன். ஹாய் அஜித், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Next live coming. Okay sambar, bye bye. All friends come and subscribe here. ஆமா Hari, bye. I am Sambar Aishwarya, bye.
பாய் சாம்பார் சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டாச்சு மூர்த்தி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்படி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மூர்த்தி. நல்லா இருக்கீங்களா? ஹாய் பிஎஸ் கிரியேஷன். இலையுண்டு கிளையில்லை, பூவுண்டு மனதில்லை, காயுண்டு விதையில்லை, பட்டுண்டு கட்டையில்லை, கன்று உண்டு பசு இல்லை, அது என்ன தெரியலைங்களே பிஎஸ் கிரியேஷன். மாடு மேய்க்கிறியா மயில் பணையம் பண்றியா? இல்லைங்க, இன்னைக்கு ஊருக்கு வந்திருக்கேன். நம்மளும் அது பக்கமே போகல. அத்துக்குச்சுன்னு சொல்லி எங்கள் அம்மா பிடிக்கிறதுக்கு தனியாக பிடிக்க முடியாதுன்னு கூப்பிட்டாங்க. நான் எங்கத்த போய் பனையம் அடிக்கிறது? வெயிலுக்கு போனாலே வேர்த்து ஊத்துது. இந்த அடிக்கிற வெயில நம்மளால அஞ்சு நிமிஷம் கூட நிற்க முடியாது. அம்மா வீட்டிலலாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வேண்டிய பொருள் எல்லாம் பேக் பண்ணுங்க. ஆமாம் ஆமாம் அண்ணா, அந்த வேலை நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆ வீர தமிழிச்சி கண்ணுக்குட்டிக்கு ஆ வருதே. ஹாய் ஹாய் பட்டி என்ன பண்ற? எப்படி தானோ சொல்லியிருப்பாங்க வெயில்ல போகாதன்னு. நீங்க கேட்டீங்களா? கேட்கல. நான்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லைண்ணா. நான்லாம் டிவி போட்டுவிட்டா பொட்டாட சின்ன டிவி பார்த்துட்டு இருந்துப்பேண்ணா. வீட்டை விட்டு வெளியெல்லாம் போகவே மாட்டேன். டிவி மட்டும் போட்டு விட்டாங்கன்னா போதும்.